நீங்கள் கொஞ்சம் வீக்காகவும் இல்லைன்னா சோர்வாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா இதில் வந்து ஒரு குழம்பு வந்து செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப வந்து ஒரு என்ன சொல்கிறது, எனர்ஜெட்டிக்காக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அதுதான் வந்து மத்தி மீனுங்க. மத்தி மீனை வச்சு நம்ம ஒரு சூப்பரான குழம்பு தான் செய்ய போகிறோம். இது வந்து ரொம்பவே உடலில் இருக்கிற அந்த இம்யூனிட்டி பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணி நம்மளுக்கு உடலுக்கு புத்துணர்ச்சியை தரும். வீக்னஸை வந்து அவாய்ட் பண்ணி நமக்கு ஒரு சுறுசுறுப்பான ஒரு தன்மையை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பொருளுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து மத்தி மீன் வந்து சீசன் ஒரு சில சீசனில் மோஸ்ட்லி கிடைக்கும். அப்போது கிடச்சதுன்னா வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லது. ஸோ மத்தி மீன் வந்து வாங்கியிருக்கேங்க. ஒரு 100 ருபீஸ்க்கு வாங்கியிருக்கேன். இது நல்லா மேலே இருக்கிற செதில்களை க்ளீன் பண்ணி ஸோ வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் இதுக்கு என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தட்டில் வந்து வெங்காயம், தக்காளி, அப்புறமா தேங்காய் எல்லாமே எடுத்துருக்கேங்க. ஸோ நம்ம எந்த குவான்டிட்டி அளவுக்கு செய்ய போகிறோமோ அதுக்கேற்ற அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் புறம் புளியையுமே வந்து ஊற வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த தட்டில் இருக்கு இல்லையா, இது மூணுத்தையுமே வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஸோ குழம்பு வந்து ஒரு ரெண்டு அடுத்த நாள் வந்து வச்சு சாப்பிட்டோன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நான் எடுத்துருக்கேன். ஸோ எல்லாமே வந்து போட்டாயிடுச்சுங்க. நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஃபஸ்ட் நம்ம வந்து குழம்பு தாளிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். குழம்பு வந்து நம்ம தாளித்து நம்ம அதை வந்து வதக்கி எடுத்து மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம மீன் வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணாலும் போதும், சீக்கிரமாக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கீங்க. அதில் 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். இது வந்து சின்ன ஸ்பூன், அதனால் ஸோ 4 ஸ்பூன்னு சொல்லியிருக்கேன். ஸோ எண்ணெயை ஊற்றிட்டு இது கூட வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை. ஸோ வெந்தயம் வந்து 1/4 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. கடுகும் 1/4 ஸ்பூன் சேர்த்துட்டு கூடவே கருவேப்பிலையே சேர்த்துக்குங்க. ஸோ நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சோம் இல்லையா, இந்த மசாலா எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நார்மலாக வந்து இந்த மிக்சி ஜாரில் வந்து நம்ம தக்காளி, வெங்காயம், தேங்காய் 3 சேர்த்துருக்கோம் இல்லையா. நீங்கள் வந்து பூண்டு கூட சேர்த்தே வந்து அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் வந்து தனியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போல் சேர்த்துப்பேன். ஸோ ஒரு அரை ஸ்பூனை விட கொஞ்சம் அதிகமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்தாச்சு. மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவுக்கு, மிளகாய் தூள், அதாவது குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்குங்க அதிகமாக. நான் இதிலே வந்து தனியாகவும் சேர்த்துருப்பேன், அதனால் தனியாக வந்து தனியாக சேர்க்கலை. குழம்பு மிளகாய் தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. கூடவே காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் நல்ல ஒரு கலரை கொடுக்கும் இல்லையா, அதனால் கல் உப்பு ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டதுன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ அதோட பச்சை வாசனை போகட்டும். ஸோ நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இது கூட வந்து நம்ம பச்சை மிளகாவும் சேர்த்துக்குங்க. நான் பச்சை மிளகா சொல்ல மறந்துட்டேன், பச்சை மிளகாவும் சேர்த்துக்குங்க. இப்போது வந்து நல்லா வந்து பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போது நம்ம புளி தண்ணி எடுத்து வச்சோம் இல்லையா, ஸோ அதை வந்து நல்லா கரைச்சி இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்குங்க. தண்ணி வந்து எந்த அளவுக்குன்னா உங்களுக்கு குழம்பு திக்காக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கம்மியாக சேர்த்துக்குங்க. குழம்பு கொஞ்சம் நல்லா தண்ணியாக லிக்விடாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணியை வந்து தாராளமாகவே சேர்த்துக்குங்க. பச்சை மிளகாய் நான் 2 சேர்த்துருக்கேன், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க.
ஸோ இது வந்து கொதி வரட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம மீன் வந்து வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ சூப்பராக வந்து மீனுமே வாஷ் பண்ணியாச்சுங்க. மாங்காவும் இருந்ததுனால நான் அதையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதி வந்து லைட்டாக எண்ணெய் திரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் வந்து நான் மீன் ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். ஸோ மீன் போட்டு ஒரு 3-4 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் வந்து கட் பண்ணி வச்ச மாங்காவையும் சேர்த்துக்க போகிறேன். ஸோ மீன் வந்து எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா மோஸ்ட்லி இந்த மீனை பொறுத்த வரைக்கும் குழம்பு செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ உடம்புக்கு. இப்போது வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் மாங்காவையும் சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட போகிறேன். ஏன்னா வந்து மாங்காய் சீக்கிரமாக கரைஞ்சிரும் இல்லையா, நம்ம புளி தண்ணியும் சேர்த்துருக்கோம். இல்லைன்னா மாங்காய் வந்து ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ அவ்வளோதாங்க. 2 நிமிஷத்தில் நம்ம மூடி போட்டு மூடி நம்ம ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிட்டோன்னா சூப்பராக வந்து மீன் குழம்பு ரெடி ஆகிடும். ஃபைனலாக தான் வந்து கொத்தமல்லியை நான் சேர்ப்பேன். ஸோ கொத்தமல்லியும் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா திரிஞ்சு வரட்டும். மூடி போட்டு மூடி வச்சு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சர்வ் பண்ணுறப்போ சூப்பராக வந்து ரெடி ஆகிருக்குங்க நம்மளுடைய மத்தி மீன் குழம்பு. அதுவும் மாங்காய் போட்டதுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து கிடச்சதுன்னா செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே உடலுக்கு நல்லது.